Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எக்ஸாக்டாக ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு பேக்கெட்டில் வர மஷ்ரூமை கட் பண்ணி வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா சூடானதும் பட்டை ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் வெங்காயம், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் 1/4 டீஸ்பூன். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே குழம்பு மிளகாய் தூள் 2லேருந்து 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து மிளகா தனியா ரெண்டையும் சேர்த்து அரைச்சது. நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 teaspoon தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போனதும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா குக் ஆனதும் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் ஆட் பண்ணிவிட்டு இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா மஷ்ரூம்லேருந்தே நிறைய தண்ணி ரிலீஸ் ஆகும். ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நடுவில் எடுத்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. மஷ்ரூம்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகிருக்கும். இதெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சப்பாத்தி, தோசை, வெரைட்டி ரைஸ், புலாவ், தேங்காய் பால் சாதம் அதுக்கெல்லாம் வந்து இது காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.